மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காஷ்மீரில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் ஆத்மா சாந்தியடைய மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை. சுற்றுலா தலமான காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோரின் ஆத்மா சாந்தி அடையவும், இதுபோல நிகழ்வு நடைபெறாமல் இருக்கவும் மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள மகாபெரியவா கோயிலில் அனுஷத்தின் அனுக்கிரக அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் திருவிளக்கு ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மருத்துவர் சுவாமிநாதன், செவிலியர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய மவுன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து விளக்கேற்றி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இது குறித்து அனுஷத்தின் அனுக்கிரக அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு கூறும்போது,
நம்முடைய இந்திய திருநாட்டைச் சேர்ந்த பொதுமக்கள், சுற்றுலாவிற்காக சென்ற பொதுமக்கள் இன்றைக்கு நேற்றுக்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்வு நடந்து ஒரு பத்து மணி நேரம் கூட ஆகவில்லை. இருந்தாலும் இன்றைக்கு இந்த நிகழ்வு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள காஞ்சி மகா பெரியவா திருக்கோவிலில் பெரியவா சன்னதி முன்பாக அவர்களுடைய இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒரு விளக்கேற்றி, வந்தவர்களுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம், ஆனால் வந்தவர்கள் அத்தனை பேருமே ஒருமித்த சந்தனையோடு இது மாதிரி சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றும் அரசாங்கம் அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்றும் இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இந்த பிரார்த்தனை நடைபெற்றது. அனைவரும் மனமுருகி இந்த சம்பவத்திற்காக பிரார்த்தனை செய்து கொண்டோம். ஆத்மா சாந்தி அடைய எல்லோரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை இந்திய மக்களும் உணர்வு பூர்வமாக மனதாரே நாம் அந்தந்த இடத்திலே இருந்து பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.